நல்ல ஒரு செல்வ செழிப்போட கடன் இல்லாத வாழ்க்கையா வாழணும் அப்படின்னா என்னெல்லாம் செய்யலாம்?
அதாவது எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் கடவுள் இருக்கார் நம்மளுக்கு பக்க துணையா. ஆனா முயற்சி நான் எடுக்கிறேன், அவர் பக்க பலமா இருப்பாருன்னு நம்பக்கூடியவங்க கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட். இதெல்லாம் எதுக்காக பண்றோம்?
ஜெயிப்பாங்க.
அவங்கள சந்தோஷப்படுத்தி நமக்கு தேவையானதை நம்ம பெறறதுக்கு என்ன ஆகுது, அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் தீருது.
அதுக்காக.
அவங்க வாழ்க்கையில பல சந்தோஷங்கள் மிகுந்திருக்கு.
நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அருள்வாக்கு அம்மா அப்படின்னு அழைக்கப்படும் காளி மாதாஜி அம்மா அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, நிறைய நல்ல பதிவுகள் நீங்க கொடுத்துட்டு வரீங்க. எல்லா என்ன டாபிக் நான் எடுத்துட்டு வந்தாலும் அதுக்கு ரொம்ப அழகா பதில் சொல்றீங்க. இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா, வறுமை நீங்கணும், வறுமையே இருக்கக்கூடாது, நல்ல ஒரு செல்வ செழிப்போட கடன் இல்லாத வாழ்க்கையா வாழணும் அப்படின்னா என்னெல்லாம் செய்யலாம்?
அனைவரும் சர்வ கடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்திலேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அதாவது வறுமை பிறக்கும் போதே கடவுள் நிர்ணயம் பண்றது கிடையாது. இவங்க வறுமையில இருக்கணும், இவங்க உணவு இல்லாம இருக்கணும், இவங்க கஷ்டப்படணும், இவங்க வந்து வருத்தத்தோட மட்டும் இருக்கணும் அப்படிங்கிறது இறைவனுடையது கிடையாது. இறைவன் எல்லாத்தையுமே நம்மளுக்கு கொடுத்துருக்கிறான். அறிவுள்ளவன் பொழைச்சிக்கிறான், அறிவில்லாதவன் தோத்து போறான். இது எந்த விதத்துல அறிவுள்ளவன் பொழைக்கிறான் அப்படின்னா அவனன்றி ஓரணமும் அசையாது. இறைவனால் மட்டுமே நம்ம வாழ்க்கையை மாற்ற முடியுன்ற அறிவுள்ளவன் பிழைக்க, அதாவது வந்து பிழைச்சிக்கிறான். அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே என் கையில இருக்கு அப்படிங்கிற அகங்காரத்துல இருக்கிறவங்க தோத்து போறாங்க. அதாவது எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் கடவுள் இருக்கார் நம்மளுக்கு பக்க துணையா. ஆனா முயற்சி நான் எடுக்கிறேன், அவர் பக்க பலமா இருப்பாருன்னு நம்பக்கூடியவங்க கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிப்பாங்க. வறுமை விலகணும், தத்ரம் விலகணும், வாழ்க்கை நல்லா ஆகணும் அப்படின்னா இறைவனுடைய அருள் பரிபூர்ணமா வேணும், குருமார்களுடைய ஆசீர்வாதம் வேணும், நிறைய மந்திரங்கள் வந்து உச்சாடனம் பண்ணணும், நிறைய பூஜை புனஸ்காரங்கள் செய்யணும். ஒரு வா நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில ஒரு பத்தாயிரம், ஒரு உதாரணமாக ஒரு பத்தாயிரம் சம்பாதிக்கிறோம் அப்படின்னா நம்ம ஒரு நூறு ரூபாயாவது இறைவனுக்காக நம்ம வாழ்க்கையை வளப்படுத்துவதற்காக, இப்போ ஒரு உதாரணத்துக்கு இவ்வளோத்தையும் கொடுத்த கடவுளுக்கு நம்ம ஒரு தேங்காய் உடைக்கிறதுனாலயோ, ஒரு நெய்வேத்தியம் பண்றதுனாலயோ, ஒரு அபிஷேகம் பண்றதுனாலயோ, ஒரு பூஜைகள் பண்றதுனாலயோ வந்து அவருக்கு எதுவும் கிடையாது, அவருக்கு எதுவும் பிரயோஜனம் கிடையாது. இதெல்லாம் எதுக்காக பண்றோம்? அவங்கள சந்தோஷப்படுத்தி நமக்கு தேவையானதை நம்ம பெறறதுக்காக. படைச்ச இறைவனுக்கு எது நம்மளுக்கு எந்தெந்த நேரத்துல கொடுக்கணும்னு தெரியும். அழுகிற குழந்தைக்கு மட்டும்தான் தாய் பால் கொடுப்பா. குழந்தை தூங்கிட்டு இருக்குதுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்குனா இருக்கிற வேலையை பார்க்கலான்னு அம்மா போய் அவ வேலையை பார்ப்பா.
அப்படித்தான் தெய்வமும் கேட்கிற, அதாவது தட்டினால் கொடுக்கப்படும், கேட்டால் திறக்கப்படும். அப்போ நம்ம தான் கேட்கணும். அப்படிப்பட்ட கே இதுவை கேட்கணும் அப்படின்னா எந்த வகையிலன்னா இறைவன் அருளை பெறறதுக்கு உண்டான வழிபாடுகளை பண்ணும்போது தான். இப்போ நம்ம என்ன பண்றோம்மா, நம்ம ஆலயத்துல இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடியவங்க, அம்மா நான் எதை தொட்டாலும் தொடங்க மாட்டேங்குது, எதை பண்ணாலும் வந்து எனக்கு கை கொடுக்கல, நான் போகாத கோயில் இல்லை, பண்ணாத பூஜை இல்லை, நான் இன்னைக்கும் கஷ்டத்துல இருக்கிறேன், ஏன் கழுத்துல மாங்கல்யம் கூட கிடையாது, என் வீட்டுல தத்ரம் தாண்டவம் ஆடுதுன்ன கூடிய இல்லத்தில் கூட நம்ம இங்க வந்து ஆலயத்தை தொடர்பு கொண்டு அம்மா எனக்கு உதவி பண்ணுங்கன்னு கேட்கும்போது நம்ம அந்த அம்பாலை மூன்று அம்பாலை அவங்க ஆலயத்துல இருந்து பூஜை செய்து அம்பாலை அழைச்சிக்கிட்டு அந்த இடத்துக்கு போறோம். அப்போ போகும்போது அந்த இடத்துல அம்பாளுடைய திருநாமங்களை இப்ப கட்கமாலா, ஸ்ரீ சுத்தம், நசியம், லலிதா சரஸ்வரநாமம், அதுக்கப்புறம் போற்றிகள், இது எல்லாமே சொல்லி அம்பாளுக்கு பூஜை செய்து அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் பண்ணி ஏக ஆரத்தின்னு கூடிய அற்புதமான ஆரத்தியை பண்ணி அவங்களுக்கு சங்கல்பங்கள் எல்லாம் பண்ணி அந்த இடத்துல வறுமை நீங்கணும், வருமானம் பெருகணும், அவங்க இல்லத்துல லக்ஷ்மி கடாட்சம் இருக்கணும், அதே நேரம் அல்லல்ல வற்றாத செல்வங்கள் இருக்கணும். வாடகை வீட்டில் இருக்கிறாங்களா அவங்க சொந்த வீட்டுக்கு போகணும், அடமானத்துல வீடுக்குதா அதை மீட்டு எடுக்கணும், கடன் பிரச்சனையில இருக்காங்களா அது நிவர்த்தி ஆகணும், தொழில் விருத்தி ஆகலையா அது தொழில் வந்து விருத்தி ஆகணும். இப்படி ஓமங்களையும் பூஜைகளையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். காரணம் எதனாலன்னா செல்வத்தை வாரி வழங்கி யாம் இருக்கும் இடத்தில் அனைத்து செல்வங்களும் இருக்கும்னு சொன்ன புவனேஸ்வரியையும், அதாவது வாராகி வாராகி என்றே மனமுருகி நான் அழைத்தால் வாராது இருப்பாளோ வாராகி எனும் என் தாய். இது என் குருநாதர் எங்களுக்கு சொல்லி கொடுத்த தாரக மந்திரம். அந்த மந்திரத்தை தான் இன்னைக்கு நாங்க சொல்ல சொல்ல உலகத்துல அத்தனை வீடியோவும் அந்த வாய்ஸை எடுத்து போட்டுறாங்க, அத்தனை பேரும் அதை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட வாராகினுடைய தைரியம், தன்னம்பிக்கை, பாதுகாப்பு, எப்படிப்பட்ட துஷ்டர்களையும் தோஷம் பண்ணக்கூடிய வாராகியை அழைச்சிட்டு வரோம். மாதங்கி ஞானத்தை வாரி வழங்கக்கூடிய நீல சரஸ்வதியாக, அது மட்டும் இல்லாம உன் இடத்துல நான் ஒரு மந்திரினியா, அதுவும் பைனான்ஸ் மினிஸ்டரா நான் உக்காந்து இருந்து உனக்கு பணத்தை வாரி கொடுக்குறேன், செல்வத்தை வாரி கொடுக்குறேன்னு மாதங்கிய மூணு பேரையும் அழைச்சிட்டு வந்து அங்க பூஜை பண்ணி கொடுக்குறோம். சரி, எனக்கு தொழில் விருத்தி ஆகலை, அடுத்த நிமிஷம் அஸ்வருடா யாகம். அம்மா திருமண தடை, என் பையனுக்கு கல்யாணம் ஆகலை, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, அடுத்த நிமிஷம் திருமண தடையை நிவர்த்தி பண்ணக்கூடிய யாகம். சரி, எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, அதாவது சந்தானம் அப்படின்னாலே அந்த சந்தானத்துக்கு ஏழு விதமான சூட்சம தெய்வங்கள் இருக்காங்க. எந்த ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அதற்குள்ள ஆணி வேர் எது, அந்த ஆணி வேரை பிடுங்கி அவங்களுக்கு அந்த பிரச்சனை எந்த காலத்திலையும் வராத அளவுக்கு உள்ள தெய்வங்களை வைத்து யாகங்கள் பண்றோம்.
அப்போ என்ன ஆகுது, அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் தீருது. அவங்க வாழ்க்கையில பல சந்தோஷங்கள் மிகுந்திருக்கு. இப்போ நான் ஒரு இடத்துல போய் ஒரு ஹோமத்தை பண்ணி கொடுத்துட்டு வரேன்னா, சாதாரண நூறுக்கு நூறு வச்சு ஒரு கடையை இயங்குறவங்க அடுத்து நான் பார்க்கும்போது ஒரு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல பெரிய ஷோரூம் வச்சிருக்கிறாங்க. இப்படி ஒரு பிஸ்னஸினுடைய வளர்ச்சிங்கிறது இது வரைக்கும் யாரும் பண்ணாத தேவதைகளை கொண்டு அவங்களுக்கு என்ன மாதிரி பூஜைகள் பண்ணா அவங்களுடைய அனுகிரகத்தை பெறலாம்னு அந்த சூட்சம தாந்திரிக பூஜைகளை செய்து நம்ம பண்ணி கொடுக்குறோம். சில பேர் செய்வின பிரச்சனை தாண்டவம் ஆடுது, அதாவது வந்து அகால மரணம் அவங்க வீட்டில் அடுத்தடுத்து நடக்குது. அதே நேரம் வந்து வாழ்க்கையில ரொம்ப பிரச்சனைகள்ல மாட்டி சிக்கல்கள்ல மாட்டி வெளியே வர முடியாத ஒரு சிலந்தி வலைக்குள்ள இருக்கிறவங்கள கூட பலி பூஜைகள் மூலியமாக, தாந்திரிக பூஜைகள் மூலியமாக, மந்திரத்தின் மூலியமாக அவங்களுடைய பிரச்சனையை அறவே தீர்க்கக்கூடிய பூஜைகளையும் நாங்கள் பண்ணித்தரோம்மா.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்கம்மா. இப்போ வந்து கோவிலுக்கு நம்ம போறோம், அம்பாளை நாடி போறோம் அப்படின்றது ஒரு விதம். இப்ப அம்பாளே நம்மள நாடி நம்ம இல்லத்துக்கு வராங்க, நமக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கறதுக்காக அந்த தாயாரே நம்ம இல்லத்துக்கு வராங்க அப்படின்ற பட்சத்துல அவங்கள வரவேற்கும் விதம் எப்படி, நம்ம என்ன மாதிரி வரவேற்பது சிறப்பு?
அதாவது இப்போ நம்ம ஆலயத்துல இருந்துமா பூஜையை பண்ணி அம்பால கொண்டு போறோம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு வார்த்தை சொல்லணும். என்ன அப்படின்னா, தெய்வத்தை நாம் நாடுறது ஒரு ரகம், தெய்வம் நம்மளை நாடுறது ஒரு ரகம். அப்போ அந்த தெய்வம் வந்து நம்மளை நாடுதுன்னா இந்த காணொலியை அவங்க பார்க்குறாங்க. அப்போ அவங்களுக்குள்ள தோணும், அம்பாலை அழைச்சி நம்ம பூஜை பண்ணணும், நம்ம பிரச்சனையை தீர்த்துக்கணும். அப்போ என்ன ஆயிடுச்சு, அம்பாள் அவங்கள நாடிட்டான்னு அர்த்தம். அடுத்து அந்த அம்பாலை அவங்க வரவேற்கணும். வரவேற்கணும்னும் போது வாசனை மலர்கள் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். பழங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா முதலாவதாக வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வந்து செவ்வாழை, அதுக்கப்புறம் மாதுளை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம், சாத்துக்குடி, இந்த மாதிரி பழ ரகங்கள்ல அவங்களால எவ்வளோ முடியும், ஒன்பது பழமோ அஞ்சு பழமோ மூணு பழமோ, இல்லை இவ இல்லைப்பா என்கிட்ட இல்லை ஒரே ஒரு வாழைப்பழம் இருக்கா பரவாயில்ல. ஆனால் அம்பாலை மலர்களோட மரியாதையாக, அதாவது வந்து ஜெய் ஜெய் புவனேஸ்வரி, ஜெய் புவனேஸ்வரி, ஜெய் ஜெய் புவனேஸ்வரின்னு அப்படின்னு சொல்லி அவளை வீட்டுக்கு அழைச்சிட்டு போகணும். அத்தனை மரியாதைகளோட அவளுக்கு பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சு ஏக ஆரத்தியை காட்டி அவங்களுக்கு பிரசாதம் கொடுத்துட்டு கிளம்புறான்னும் போது அம்பாள் அவங்க இல்லத்தை பார்த்தபடியே தான் திரும்பி வருவாளை கண்டி திரும்பி அவங்க இல்லத்துல இருந்து வெளியே வரமாட்டான். இது எங்கேயுமே பண்ண மாட்டாங்க, நாங்க அதை பண்றோம். அம்பாள் அவங்கள பார்த்துட்டு கிளம்புவா, அப்படியே பின்னாடியே வந்துதான் அதுக்கப்புறம் அவ அங்கிருந்து கிளம்புறான்.
ரொம்ப அழகா சொன்னீங்கம்மா. கண்டிப்பா எல்லாருமே அம்பாளை வந்து, அதாவது புவனேஸ்வரி, வாராகி, ராஜமாதங்கி மூன்று அம்பாளையும் தன்னுடைய இல்லத்திற்கு வரவேற்று இந்த பூஜையை பண்ணிக்கணும். ரொம்ப ஒரு சிறப்பான பூஜை ஆலயத்தின் சார்பாக நீங்க செய்யறதுக்கு முதல்ல உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கணும். ஏன்னா எத்தனையோ பேர் வறுமையில கஷ்டத்துல இருப்பாங்க. அவங்களுடைய கஷ்டங்கள்லாம் தீர்ந்து நல்ல ஒரு செல்வ நிலை பெறுவதற்காக இந்த பூஜையை நீங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கீங்க. ரொம்பவே நன்றிங்கம்மா.
அதே மாதிரி ஒரு விஷயமா இப்போ வரக்கூடிய சேமலா நவராத்திரி, அந்த சியாமலா நவராத்திரில யாருக்கெல்லாம் நம்ம இப்ப ஆலயத்துல விசேஷமா நடக்கும் அந்த நவராத்திரியின் போது அம்பாளுக்கு அலங்காரங்கள், அதாவது வந்து பல ஆகுதிகள், பல ஹோமங்கள், பல பூஜைகள் எல்லாமே அந்த ஒன்பது நாளும் நடக்கும்னா கூட இந்த நவராத்திரி, அதாவது வந்து ஷியாமலா நவராத்திரி அன்னைக்கு புவனேஸ்வரி வாராகி அதே ஷியாமலா மாதங்கிய இல்லத்துக்கு அழைக்கக்கூடியவங்க இல்லம் செழிப்பாக வாழக்கூடிய அனுகிரகம் பெற்ற இல்லம். அந்த வாய்ப்பை பயன்படுத்தக்கூடியவங்க, அம்பாளுடைய அனுகிரகத்தை பெற்றவங்க கண்டிப்பாக முன்பதிவு பண்ணுங்க. நான் அம்பாளோட நான் உங்க இல்லத்துக்கு வர குரு வருளும் உண்டு, உங்களுக்கு திருவருளும் உண்டு. ஜெய் சாய்ராம்.
நிச்சயமாம்மா, ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்துருக்கீங்க. நன்றிம்மா.